வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி. தலைப்புச் செய்திகள். பிஜேபி தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக பதவியேற்ற 100 நாட்களுக்குள் 15 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தொடக்கக் கல்வி தாய்மொழியில் அமைய வேண்டும் என்பதை புதிய தேசிய கல்விக் கொள்கை வலியுறுத்துவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். அதிகரித்து வரும் பயணிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு விமான நிலைய கட்டமைப்பு வசதிகள் நாடு முழுவதும் மேம்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு கூறியுள்ளார். காங்கோவில் குரங்கு அம்மை நோய்க்கான முதல்கட்ட தடுப்பூசி இயக்கம் அடுத்த மாதம் 2ஆம் தேதி தொடங்கும் என அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. துனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பிஜேபி தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக பதவியேற்று 100 நாட்களுக்குள் 15 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஹரியானாவில் குருஷேத்ராவில் இன்று மாலை நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்குடன் தமது அரசு செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். ஏழைகள், பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள் ஆகிய நான்கு தரப்பினரின் மேம்பாட்டில் கூடுதல் கவனம் செலுத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் 3 கோடி வீடுகள் கட்டுவதற்கான ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பது ஏழைகளின் வீட்டு வசதி தேவையை பூர்த்தி செய்யும் என்றும் அவர் அறிவித்தார். கடந்த 100 நாட்களுக்குள் 11 லட்சம் பெண்கள் லட்சாதிபதிகளாக மாறியிருப்பதாகவும் அவர் கூறினார். 70 வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்கும் 5 லட்சம் ரூபாய் வரை இலவச காப்பீடு வழங்கப்பட்டுள்ளது முக்கியத்துவம் வாய்ந்த நடவடிக்கை என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். ஹரியானா மாநிலத்தின் மேம்பாட்டிற்காக செயல்படுத்தப்பட்டுள்ள திட்டங்களையும் திரு நரேந்திர மோடி விரிவாக எடுத்துரைத்தார். ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலையொட்டி காங்கிரஸ் கட்சி மூன்று பேரை தேர்தல் பார்வையாளர்களாக நியமித்துள்ளது. கட்சியின் மூத்த தலைவர்கள் திரு அசோக் கெலாட், திரு அஜய் மாக்கன், திரு பிரதாப் சிங் பஜ்வா ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். தொடக்கக் கல்வி தாய்மொழியில் அமைய வேண்டும் என்பதை புதிய தேசிய கல்விக் கொள்கை வலியுறுத்துவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். ஹிந்தி மொழி தினம் மற்றும் 75வது அலுவல் மொழி தினத்தையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், ஹிந்தி மொழிக்கும் இதர மாநில மொழிகளுக்கும் இடையேயான பிணைப்பை வலுப்படுத்த அரசு உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்தார். ஹிந்தி மொழிக்கும் மாநில மொழிகளுக்கும் இடையே போட்டி எதுவும் இல்லை என்றும் அவர் கூறினார். அனைத்து மொழிகளுக்கும் ஹிந்தி நட்பு மொழி என்றும் அவர் தெரிவித்தார். இந்தியா பலதரப்பட்ட கலாச்சாரங்களையும் மொழிகளையும் கொண்ட நாடு என்று கூறிய திரு அமித் ஷா, இதுதான் நாட்டின் பலம் என்றும் குறிப்பிட்டார்.
அதிகரித்து வரும் பயணிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு விமான நிலைய கட்டமைப்பு வசதிகள் நாடு முழுவதும் மேம்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு கூறியுள்ளார். விஜயவாடா விமான நிலையத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பல்வேறு மேம்பாட்டுப் பணிகளை அவர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், விமான நிலையங்களில் நவீன வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். விஜயவாடாவுக்கும் புதுதில்லிக்கும் இடையே ஏற்கனவே 2 விமானங்கள் இயக்கப்படுவதாகவும் தற்போது மேலும் ஒரு சேவை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். விஜயவாடாவுக்கும் புனேவுக்கும் இடையே அடுத்த மாதம் 26ஆம் தேதி முதல் நேரடி விமான சேவை இயக்கப்படும் என்றும் திரு ராம் மோகன் நாயுடு குறிப்பிட்டார். தமிழகத்தில் தூத்துக்குடி விமான நிலையத்தில் சர்வதேச விமானங்களை இயக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று இந்திய விமான நிலைய ஆணையத் தலைவர் திரு எம் சுரேஷ் கூறியுள்ளார். தூத்துக்குடி விமான நிலைய விரிவாக்கப் பணிகளை இன்று ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 80% பணிகள் நிறைவடைந்துள்ளதாக தெரிவித்தார். தஞ்சாவூரில் விமான நிலையம் அமைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.
புதிய விமான நிலையம் வந்து தஞ்சாவூர்ல வந்து அந்த ஏர்ஃபோர்ஸ் ஏர்போர்ட் அத்தாரிட்டி வந்து நிலம் கேட்டிருக்கோம். அந்த நிலம் கொடுத்தாங்கன்னா வந்து தஞ்சாவூர்ல வந்து சிவில் விமான போக்குவரத்து தொடங்கும். அப்புறம் பரந்தூர்ல வந்து வேலைகள் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிட்டு இப்போ வந்து தமிழக அரசாங்கம் வந்து அந்த வேலைகளை தொடங்குவதற்கான டெண்டரை வந்து இது பண்ணுவாங்க. இன்னும் வந்து தமிழக அரசும் ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அந்த பரந்தூர் விமான நிலையத்தை வந்து கட்டுவாங்க. இப்போ வந்து பரந்தூர் விமான நிலையம் வந்து தமிழக அரசோட கையில தான் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இந்த ஏர் டிராபிக் மேனேஜ்மெண்ட் வரும்போது வந்து நாங்கள் வந்து airport authority will come and provide service at Parandur விமான நிலையம்.
புதுதில்லியில் நேற்று முன்தினம் காலமான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் உடல் இன்று அவரது விருப்பப்படி எய்ம்ஸ் மருத்துவமனையின் மருத்துவ ஆராய்ச்சிக்காக தானமாக வழங்கப்பட்டது. முன்னதாக அவரது உடல் தில்லியில் உள்ள கட்சியின் தலைமையகத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். 7 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
ஓணம் பண்டிகை நாளை கொண்டாடப்படுவதையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், கேரளாவிலும் வெளிநாடுகளிலும் வசிக்கும் மலையாள மொழி பேசும் மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இப்பண்டிகை கேரளாவில் வளமான கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் எடுத்துரைப்பதாக திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார்.
நீடித்த வளர்ச்சி மற்றும் உலகளாவிய ஒத்துழைப்புக்கு கலாச்சாரம் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய கலாச்சாரத்துறை செயலாளர் திரு அருணேஷ் சால்வா தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்கில் இன்று நடைபெற்ற பிரிக்ஸ் நாடுகளின் 9வது கலாச்சார அமைச்சர்கள் நிலையிலான கூட்டத்தில் அவர் பங்கேற்றார். கலாச்சாரத்தை நிலையான வளர்ச்சி இலக்குகளில் ஒன்றாக அங்கீகரிக்க வேண்டும் என்பதில் இந்தியா உறுதியாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். G20 தலைமைத்துவத்தின் போது இந்தியா இதனை வலியுறுத்தியதாக கலாச்சாரத்துறை செயலாளர் தெரிவித்தார். காங்கோவில் குரங்கு அம்மை நோய்க்கான முதல்கட்ட தடுப்பூசி இயக்கம் அடுத்த மாதம் 2ஆம் தேதி தொடங்கும் என அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. இந்த இயக்கம் 11ஆம் தேதி வரை நடைபெறும் எனவும் இதற்கென 2,65,000 டோஸ் தடுப்பூசிகள் சர்வதேச நிறுவனங்களிடமிருந்து பெறப்படும் என்றும் அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே காங்கோவில் 21,813 பேருக்கு குரங்கு அம்மை நோய் பாதிப்பு அறிகுறிகள் உள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சகம் கூறியுள்ளது. ஈராக்குடனான உறவு வலுப்படுத்தப்படும் என்று ஈரான் அதிபர் திரு மசூத் பெசஸ்கியான் கூறியுள்ளார். 3 நாள் பயணமாக ஈராக் சென்றிருந்த அவர் டெஹ்ரானில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் தமது ஈராக் பயணத்தின்போது அந்நாட்டு அதிபர் மற்றும் பிரதமருடன் இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தியதாக தெரிவித்தார். தமது பயணத்தின்போது இரு நாடுகளுக்கும் இடையே 14 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார். பொருளாதாரம், பாதுகாப்பு, கலாச்சாரம் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பு வலுப்படுத்தப்படும் என்றும் ஈரான் அதிபர் குறிப்பிட்டார். மேற்கு வங்கம், ஒடிசா, ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்களின் ஒரு சில இடங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்களின் ஓரிரு இடங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு அதி கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாகவும் அது கூறியுள்ளது. அருணாச்சல பிரதேசம், சிக்கிம், பீகார், உத்தரப்பிரதேசம், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோராம், திரிபுரா, அசாம், மேகாலயா ஆகிய மாநிலங்களின் சில இடங்களுக்கு அடுத்த 2 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களில் சில இடங்களில் வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாகவும் கூறியுள்ளது. துனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் 7-5, 4-6, 6-2 என்ற செட் கணக்கில் பிரான்சின் புளோரண்ட் பேக்ஸை வென்றார். டொமினிக்கன் குடியரசில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சஹாஜா யமலாபள்ளி, கஜகஸ்தானின் ஷிபக் இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற மகளிர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 6-4, 6-4 என்ற செட் கணக்கில் கொலம்பியாவின் மரியா பெர்னாண்டா, இத்தாலியாவின் பிரான்சிஸ்கா இணையை வென்றது. ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை வென்றது.
ஹங்கேரியின் புடாபெஸ்டில் செஸ் ஒலிம்பியாட் போட்டியின் நான்காவது சுற்று ஆட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் இந்திய ஆடவர் அணி செர்பியாவையும் மகளிர் அணி பிரான்சையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிஜேபி தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக பதவியேற்ற 100 நாட்களுக்குள் 15 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தொடக்கக் கல்வி தாய்மொழியில் அமைய வேண்டும் என்பதை புதிய தேசிய கல்விக் கொள்கை வலியுறுத்துவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். அதிகரித்து வரும் பயணிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு விமான நிலைய கட்டமைப்பு வசதிகள் நாடு முழுவதும் மேம்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு கூறியுள்ளார். காங்கோவில் குரங்கு அம்மை நோய்க்கான முதல்கட்ட தடுப்பூசி இயக்கம் அடுத்த மாதம் 2ஆம் தேதி தொடங்கும் என அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. துனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.